சார், இந்த நாட்டுல என்ன நடந்துக்குது? இங்க உட்காந்து கேண்டி கிரஷ் விளையாண்டுக்கிறீங்க.
என்னடா நடக்குது?
சார், குஞ்சாலம்பட்டியில சேட்டு வீட்டுல ரெண்டு குடிகாரனை விழுந்துட்டாங்க சார் திருடுறதுக்கு.
குஞ்சாலம்பட்டியா? இந்த குட்டவழி தோட்டத்து வழியா போவோமே அந்த குஞ்சாலம்பட்டியா? ஐயோ, அந்த ஊரை பத்தி ஞாபகப்படுத்தாதடா, நினைச்சாலே பதட்டம் ஆகுது, டென்ஷன் ஆகுது.
ஓ, நியாயமா டென்ஷன் ஆக வேண்டியது நானு. அங்க பாதியில அந்த சொட்டத்தலைங்கிட்ட மாட்டி விட்டு எஸ்கேப் ஆனது நீங்க.
ஒரு கோவால அதை பத்தி எதுக்கு பேசிட்டு. சரி, சேட்டு வீட்டுல என்ன நடந்தது?
எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க போய் இந்த வீடியோ பாருங்க, அப்பதான் தெரியும்.
டப்பாவில் எதையும் தேடாத, எல்லா பணமும் பேங்க்ல பத்திரமா இருக்கு. நாய்க்கடிக்கு பயந்து நரக குழியில விழுந்துட்டியே அங்கம்மா. பேங்க்காரன் பூரா பணத்தையும் உருவிட்டு திவாலுன்றுவான். கை வேற நடுங்க ஆரம்பிக்குதே. வெளியே போவோம், எவனாவது சிக்குவா. கை டைப்பிங் லோவர் முடிச்சு ஐயர் போயிட்டு இருக்குது.
என்ன பாஸ்கர்ண்ணா, என்ன பிரேக் டான்ஸ்லாம் ஆடிட்டு போயிட்டு இருக்கீங்க?
டே ராசு, நானே சரக்கடிக்கிற நேரம் தள்ளி போயிட்டு இருக்குதுன்னு கொலகாண்டுல இருக்கிறேன்.
ம்,
கொஞ்சம் கொஞ்சமா மிருகமா மாறிட்டு இருக்கிறேன், ஓடி போயிரு.
சரிண்ணா.
டே ராசு நில்லு, சேட்டு வீட்டுல இருக்கிறானா
ஏனுங்க உரம்பரை வீட்டுக்கு போயிருக்காரு, பொழுது செஞ்சா வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு.
அவங்கிட்ட சொல்லி வையே, வெச்ச நாய்க்கு வட்டியை கேட்டு உசுர வாங்கிட்டு இருக்கிறான். ஒரு நாள் பூரா நகையில் அவுட்டிட்டு அவனை ராஜஸ்தானுக்கே அனுப்பிச்சிருவேன்.
யாரு சேட்டு வீட்டில்? நீ போனானோ குடிச்சு குடிச்சு கூறு கட்டி சுத்திட்டு இருக்கிற. நானே வச்ச நாய்க்கு வட்டி கட்ட முடியாமல் வேலை செஞ்சு கழிச்சிட்டு இருக்கிறேன்.
சாதா பாஸ்கர்னா உங்களுக்கு அவ்வளோ ஏகத்தாளமா போச்சு. இருங்கடா, 115 ரூபா ஏறட்டும். பிராந்தி பாஸ்கரை கூட்டிட்டு வந்து உங்களெல்லாம் அண்ணா பொட்டி இருக்குதுங்களா?
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. சரளா சரளா வருதே மூதேவி வருதே.
Stop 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 hold on.
Bhaskaran இங்க வர, நான் குடிக்கிற நிப்பாட்டிட்டா சொன்னா கேளு, விட்டுறனைய.
ரொம்ப மகிழ்ச்சி வினோத்தே.
மகிழ்ச்சியா?
குடிக்கிறது வந்து ஒரு பாவச் செயல். குடிக்கிறவன்லாம் மனுஷனே கிடையாது. குடிக்க தடை பண்ணாதான் இந்த நாடே உருப்பிடும் வினோத்தே.
சூப்பர்ண்ணா.
ஆனா இதெல்லாம் உன்னை மாதிரி சீசன் குடிகாரனுக்கு தான். என்னை மாதிரி சீசன்டு குடிகாரனுக்கு இதெல்லாம் செல்லுபடியாகாது வினோத்.
அதுக்கு
இங்க வேற ஒரு 200 ரூபா இருந்தா கூட
நான் சொன்ன புரிஞ்சுக்கணா.
புரிஞ்சுக்கிட்டேன் வினோத்தே.
புரிஞ்சுக்கிட்டியா?
நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா பிரிஞ்சிருவா. கை கொடு. சரி வினோத்தே, நான் வர்றேன். சுக்ரியா வினோத்தே.
சுக்ரியாண்ணா, சுக்ரியாண்ணா. என்னதான் குடியாரனா இருந்தாலும் சொல்லாமையே புரிஞ்சுக்கிறான் பாரு. எப்படியோ நம்ம சரலாக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாத்திட்டோம்.
வினோத்துக்கே மகிமை. 1000 குவார்டரு. தில்லு வாழே புதினே பஜா ஏண்டா வீடே கருகும்னு இருக்குது. ஏதோ எனக்கு கழுகு பறவைங்கிறதுனால தப்பிச்சிட்டேன். தண்ணி வேற இல்லையே, தண்ணியே இல்லையே. ஏய் நில்லு. என்ன செட்டு இந்த கோலத்தில் நின்றுட்டு இருக்கிற? கொரோனா வைரஸுக்கு போய் இந்த மாஸ்க் போட்டுட்டு இருக்கிறியா? சரி சரி செட்டு, இன்னைக்கு என்னோட ஃபேமிலி ட்ரபிளை உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலான்னு வந்திருக்கேன் செட்டு. இன்னைக்கு என் பொண்டாட்டி என்ன தெரியுமா பண்ண?
என்னை நம்பாம பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்கா சேட்டு. இதை போய் தட்டி கேட்கணும்னா தனியாக போனால் என்னை குமுறிடுவான். வர்ற வழியில் ஒரு கட்டிங் கிடச்சி சேட்டு, அதை மட்டும் வாங்கி அடிச்சிட்டு இருக்கேன். ஆனால் பத்தாது, ஒரு ஆஃப் அடிச்சுட்டு போனால் தான் வெறித்தனமாக இருக்கும். அதனால இந்த மோதிரத்தை வச்சுட்டு ஒரு 2000 கொடு, கடைசிக்கு ஒரு 1000 கொடு. பத்தியா என் சோக கதையை கேட்டு உனக்கே சோகமாக இருக்குல்ல? ஏய் சேட்டோட தம்பி, அங்க ஒளிஞ்சிருக்கிறியா? கொரோனாக்கு பயந்து அங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிறியா? இங்க பாரு, கொரோனா கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம், இந்த பாஸ்கர் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. தம்பிக்கு பயமா? இது எப்படின்னா நம்ம ஆட்கள் தான் நம்மளுக்கு மருந்து எடுத்து அடிச்சுடுவேன். எங்க விட்டேன்? என் பொண்டாட்டி. அவளை நினைக்கும் போது உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே கோவம் வெறியாக்கி தேங்க்யூடா. அப்படியே இந்த கத்தி எடுத்து அவளை அப்படியே குத்திடலான்னு தோணும், ஆனா முடியாது. ஒரு ஆஃப் அடிச்சாதான் எனக்கு வீரம் வரும். ஆஃப் அடிச்சுன்னு வச்சுக்கேன் அப்படியே டிஸ்கன் பண்ணிடுவேன். அதனால ஒரு 1000 ருபீஸ் கூட. ஐயோ பாட்டில் நல்ல. ஏய் செட்டோட தம்பி, நீ யாரு காசு கொடுத்துட்டு போடா, ஒரு 500 ரூபாய் கொடுறா ப்ளீஸ். பணத்தை தூக்கி போட்டு போறான் பாரு. டேய் சேட்டோட தம்பி, நானே ஒரு 2 போய் எடுத்துக்கிறேன். டிங் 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 டிங். இங்கிருந்து தான் வருது. Who is that dark voice? Vinod, என்ன ஜாலியாக இங்கே உட்காந்துட்ட போல. என்னடா கொரோனாக்கு வாயை கட்டுறவனை பார்த்துருக்கேன், கை காலெல்லாம் கட்டிட்டு உட்காந்துருக்கேன். ஓ, நான் துணி எடுத்தால் தான் பேச முடியும்.
லூசு கிறுக்கா, குடிகார நாய, அறிவுக்கு தான் உனக்கெல்லாம் ஃபர்ஸ்ட்.
என்ன எதுக்கு வினோத் திட்டுற?
பின்ன திட்டாம நீ வாட்டுக்கு சரளா கொடுத்த மோதிரத்தை உருவிட்டு வந்துட்ட. நீ எப்படி இங்கதான் அடகு வைக்க வருவேன்னு தெரியும், அதனாலதான் வீட்டு முன்னாடி உட்காந்துருந்தேன். என் கிறகம் ரெண்டு முகமூடி கொள்ளக்காரர் வந்து என்னதான் சேட்டு நினைச்சு உள்ள தூக்கிட்டு வந்து கட்டி போட்டானுங்கயா கிறுக்கு பசங்க.
கரெக்ட், கிறுக்கனுக்கு தான். உன்னை போய் சேட்டுன்னு நினச்சான் பார், அவன் கிறுக்கந்தான்.
ஐ மோதிரம்.
ஆனால் பாரு வினோத்து, அவனுங்களை சேட்டுன்னு நினச்சி ரொம்ப நேரமாக நான் பேசிகிட்டு இருந்திருக்கேன்.
யோ லூசு, கட்ட ஊத்துடியா. ஊருக்காரர் வந்து நம்ம தான் திருட நினைச்சு சாத்து சாத்துன்னு சாத்திர போறானுங்க. ஓடி இல்ல அதுக்குள்ளார.
ஓ ஆமாம் வினோத்து.
வினோத்தே, வினோத்தே,
என்னாச்சு? யாரோ வந்துட்டாங்களா?
பயந்துட்டியா? கொஞ்சம் சாப்பிட்றியா? பயந்துறியா?
யோ லூசு, என்ன சூழ்நிலையில் நின்றுக்கிறோம், விளையாடிட்டு இருக்கிறேன். வாண்ணா.
டேய் வினோத்தே, இந்நேரத்தில் இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிற? சேட்டு வேற வீட்டில் இல்ல.
அது வந்து ராசு மோதிரம்.
வினோத்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைரேகையெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன கொக்கானி காட்டிட்டு இருக்க? வா, தப்பிச்சு ஓடிடலாம்.
பாஸ்கர்னா?
வினோத்தே, பாட்டில் உடஞ்சி போச்சு.